முருகேசன் அவன் ஆளு வந்தா பிரச்சனை.
நான் சொல்றேன், நீ புரியாம பேசாத.
செருப்பு பிஞ்சிரும். போன ஒழுங்கா பேச வரீங்களாடா? ஐயோ பயலுகளா, அறிவிட்ட நாதாரிகளா. ஒன்னே இல்லையா இங்க பேசிக்கிட்டு இருக்கியா? இப்ப நான் அதாயா நீ என்ன பண்றேன்னா சரி நீ நான் சொல் அப்ப அப்ப சரி நீ இப்ப வரும்போது இல்லடா நான் என்ன சொ
அண்ணே, இந்த போன்ல கொஞ்சம் கண்டிச்சுக்கலாம்ல அண்ணே.
எங்கடா பேச விட்டீங்க? ஏன்டா பேசும்போது நீங்க பேச விட மாட்டேங்கிறீங்க, அவன்கிட்ட பேசினா அவன் என்ன பேச விட மாட்டேங்கிறான். ஏன்டா ஒரு போன நிம்மதியா பேச விடுறீங்களாடா நீங்க? நான் கேட்கிற ஒரு விவஸ்தையே இல்லையா உங்களுக்குலாம்? போன் இருந்தா தான் அந்த பிரச்சனை.
தெரியுமா தெரியாதா?
தெரியாது தெரியாது தெரியாது.
தெரியாதா? தெரியாது. ஏண்டா தெரியாது உனக்கு?
அண்ணே, என்னண்ணே என்ன பண்ணாவன்?
இல்லடா, கருப்பா குட்டையா கடமா சுருட்ட முடி வச்சோட இவன் தெரியாதாடா.
ஏண்டா அண்ணன் கேட்டவ தெரியாத சொல்ற?
தெரியாதாடா?
அடிடா அவனை.
டேய், அவன தெரியாதா நீங்க ஏன்டா போட்டு அடிக்கிறீங்க?
அவன் தான்டா நானு.
நீயா? உன்னையா நீயே கேக்குற?
ஏன் கேக்குறேனா? ஏன்டா இந்த ஏரியாவுல நான் எவ்வளவு ஃபேமஸ் ஆயிருக்கேன்னு தெரிஞ்சுக்க வேண்டாம்? எவ்வளவு பணத்தை செலவு பண்ணடா, அவ்வளவுமே போச்சுடா. காலையில இருந்து யார கேட்டாலும் நல்லா தெரியும் நல்லா தெரியுங்கிறாங்க. இவன் ஒருத்த மட்டும் தெரியாட்டாடா. எவ்வளவு மாட்டேங்கடா. பாத்துக்கிட்டா அடிக்கிறீங்க, பாத்துக்கிட்டா அடிக்கிறீங்க, பாத்துக்கிட்டா அடிக்கிறீங்க. அடிக்கடா அவனை, அடிக்கடா.
அன்னைக்கு அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்டேன்னு போட்டு அடிச்சீங்கல்ல, எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா ஊர்ல போய் கொஞ்சம் நிம்மதியா வேலை வெட்டிய செய்வேன்.
அன்னைக்கே சொன்னல நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு. அப்புறம் என்ன இங்க? அப்புறம் என்ன?
கோவப்படாதீங்க, நான் எதுக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா அவன் சந்தோஷமா இருப்பான்ல.
தெரிஞ்சுக்கிட்டு என்னடா பண்ண போற? அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்ட.
தயவு பண்ணி சொல்லுங்க, இல்லைன்னா தலை வெடிச்சிருமுண்ணே. அம்மா
சரிப்பட்டு வர மாட்டாங்கிற என்னன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
என்னங்க என்னங்க, எதுக்கு அவன் சரிப்பட்டு வரமாட்டான்?
இங்க வா.
ஓ, அதுக்கா? அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
அத்தாச்சி அத்தாச்சி, எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு நீங்க தான் சொல்லுங்க தாச்சி. என்னைய பார்த்தா பாவமா இல்லையா?
சொன்னா கேளு, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட. ஊருக்கு போய் சேரு.
அத்தாச்சி அத்தாச்சி.
என்னங்க வாங்க.